ஓம்.
எங்கள் குல தெய்வமே சரணம் சுவாமி. என் குருநாதனே சரணம் சுவாமி. எங்கள் குடும்பத்தை காத்து ரட்சிக்கணும் வேண்டும் பகவானே சரணம் சுவாமி. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். மத்தமாதங்க கமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வ விக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மத் சத்ரு விநாசனம் அஸ்மத் இஷ்ட பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். பாண்டேச வம்சதிலகம் கேரளே கேளி விக்கிரகம் ஆர்த்தத்ராண பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். அருணோதய சங்காசம் நீலகுண்டலதாரிணம் நீலாம்பரதர தேவம் வந்தேகம் பிரம்மநந்தனம். சாமபாணம் வாமகஸ்தே ரௌப்யவேதம் ச தட்சிணே விலசத்குண்டலதரம் தேவம் வந்தேகம் விஷ்ணுநந்தனம். வியாக்ராரூடம் ரக்தநேத்திரம் ஸ்வர்ணமாலா விபூஷணம் வீரபட்டதரம் கோரம் வந்தேகம் சம்புநந்தனம். கிங்கின் ஒட்டியான பூசேஷம் பூர்ணச்சந்திர நிவாணினம் கிராதரூப சாஸ்தாரம் வந்தேகம் பாண்டியநந்தனம். பூதனா பூதநாயக சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமக. பூதவேதாள சம்சேவியம் காஞ்சனாத்திரி நிவாசினம் மணிகண்டமிதிக்யாதம் வந்தேகம் சக்தி நந்தனம். பூதவேதாள சம்சேவியம் காஞ்சனாத்திரி நிவாசினம் மணிகண்டமிதிக்யாதம் வந்தேகம் சக்தி நந்தனம். பஞ்சரத்னாக்கியமேதத்யோ நித்யசுத்தப்படேன்னரக தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே.
யஸ்ய தன்வந்திரி மாதா பிதா ருத்ரோபி சத்தமா தம் சாஸ்தாரமகம் வந்தே மகாவைத்தியம் தயாநிதே. பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நம. பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நம. பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நம. எங்கள் குல தெய்வமே சரணம் சுவாமி, சரணம் சுவாமி, சரணம் சுவாமி. கருங்காட்டு தர்ம சாஸ்தாவே சரணம் சுவாமி, சரணம் சுவாமி, சரணம் சுவாமி. முத்தூர் தர்ம சாஸ்தாவே சரணம் சுவாமி, சரணம் சுவாமி, சரணம் சுவாமி. சுவாமியே சரணம் சரணம் சரணம். கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுல கழியவும் நிலைபெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே எங்கள் சுவாமியே. சரணம் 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 எங்கள் குல தெய்வமே சரணம் சரணம் சரணம். வானம் தழைக்க அடியார்களும் செழிக்க ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் நலமாய் வாழ தேன் தேனுண்டு முக்கனிகள் பால் செங்கருப்பின நேர் சீரும் பழித்த சிவம் அருளூர தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ ஜீவன் சிவஸ்வரூபம் எனதேறி நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று நாத பரபிரம்ம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடு நாளும் கழிக்க பதமருள வேண்டும் எங்கள் சுவாமியே. சரணம் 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 எங்கள் சுவாமியே. சரணம் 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 எங்கள் குலதெய்வமே. சரணம் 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 ஐயா சரணம். இருமலும் ரோகமும் முயலகன் வாதமும் எரிகுணம் நாசியும் விடமும் நீரழிவும் விடாத தலைவலி எழுகள மாலை இவையோட பெருவயிரிலை எரிகுலை சூலை பெருவலி வேறு உள நோய்கள் பிறவிகள் தோறும் எமை நலியாதபடி எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் எங்கள் பகவானே. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணம் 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 சுவாமி. எங்கள் குல தெய்வமே சரணம் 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 சுவாமி. அஸ்மத் குலேஸ்வரம் தேவம் அஸ்மத் சத்ரு விநாசனம் அஸ்மத் இஷ்ட பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். பூதநாத சதானந்த சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நம. எங்கள் சுவாமியே சரணம், எங்கள் குலதெய்வமே சரணம், என் குருநாதனே சரணம். பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நம. எங்கள் சுவாமியே, எங்கள் குல தெய்வமே சரணம் சுவாமி, சரணம் சுவாமி, சரணம் சரணம் சரணமே சரணம் சுவாமி. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழியட்டும், மாறி அளவாய் பொழியட்டும், மக்கள் நலமாய் வாழட்டும். கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா. நதி என்ன பொய் வாழ்வில் அன்பால் பொதிந்த இப்பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு போதவிட்ட எந்தன் விதிதனையும் நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றது எங்கள் குல தெய்வமே. காவி கமலக்கழலுடன் சேர்த்து எங்களை காத்தருள்வாய். தூவி குலமையில் வாகனனே துணையேதுமின்றி தாவிப்படர கொடுகும்பில்லாத தனிக்கொடி போல் பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றது சுவாமியே சரணம்.